இப்படி கழுத்துல மாட்ட முடியுமா சார்? நல்ல தாலியோட தொங்கணும்.
தொங்குது.
இப்போ வந்து குட்டையா இருக்குன்னா நமக்கு தெரியாதா சார் வைக்கிறவங்களுக்கு? மக்கள் மோசடி பண்றாங்கன்னா பேங்க்ல கொண்டே வைக்கிறோம்.
கையில நான் மாட்டிட்டு வந்தது எப்படி இருக்கு பாருங்க. மெழுகு போட்டு வச்சிருக்கா, மெழுகு போட்டு வச்சிருக்கா.
அண்ணே, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் உள்ள நேமம் கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பிள்ளையார்பட்டி இந்தியன் பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கில் வந்து நாங்கள் நகை வைக்க போனோம். ஒன்று வந்து அப்பா பேரில் ஒரு அட்டையில் வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நெக்லஸ்ஸு, மோதிரம், இந்த ஆ ஆரம், மோதிரம், இந்த செயின் ஒன்று வச்சுருந்தோம். இன்னொரு செட்டில் அக்கா பேரில் வந்து இது கை செயின், ஒரு சரத்தோடு, ஒரு நார்மல் தோடு, அப்புறம் வந்து ஒரு தாயத்து, இதெல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம். இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து இது நெ ஆரமும் மோதிரமும் வந்து கரெக்டாக இருக்குது அளவு. ஆனால் இதோட அளவும் வந்து அளவும் உருவமும் வந்து தப்பாக இருக்குது. இதை கேட்டதுக்கு இதில் வந்து மொத்தம் வந்து ஃபஸ்ட்டு முப்பத்தி மூணு கன்று இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் திருப்பும் போது வந்து இருபத்தி நாலு தான் இருக்குது. இதில் வந்து ஒம்போதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது மொத்தம் ரெண்டு பவுனு, அதாவது பதினாறு கிராமு. இப்போ வந்து பத்து பத்து புள்ளி எட்டு மில்லி கிராம் தான் இருக்குது.
சரிப்பா, இது எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
அதாவது எங்கள் ஊரில் வந்து ஏற்கனவே ஒரு நாலு பேர் நாலு கஸ்டமர் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு இந்த நியூஸை கேட்டுட்டு நாங்களும் திருப்ப போனோம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதமும் போன மாதமும் ரெண்டு செட்டுமே வச்சுருந்தோம். அதனால வந்து நாங்கள் திருப்பணும் அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் போய் கேட்டோம். அப்போது அதே மாதிரி நடந்துருச்சு. அதே மாதிரி அத்துட்டாங்க.
அதே மாதிரி எடுத்தாங்க.
ஆமாம்.
அதுக்கு நீங்கள் இப்போ புகார் கொடுத்துருக்கீங்க காவல் நிலையத்தில்.
ஆ புகார் புகார்லாம் கொடுத்துருக்கோம்.
பேங்க்கில் என்ன
அதை நாங்கள் திருப்பும் போத இது தப்பாக இருக்கோம்னா நாங்கள் வீடியோ ரெக்கார்ட்லாம் எடுத்துட்டோம். இது எங்கள் செயின் வந்து தப்பாக இருக்குது, நாங்கள் இதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். இதை வந்துட்டு அந்த ஆதாரம்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த ஆதாரத்தோட நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். எல்லாத்தையும்.
உங்கள் பேர்ப்பா?
என் பேர் மணிகண்டன், எங்கள் அப்பா பேர் மாணிக்கம், எங்கள் அம்மா பேர் காளிமுத்து.
நான் தான் வச்சது.
இன்னொரு அட்டையில் வந்து எங்கள் அக்கா அக்கா பேரில் வச்சு
அம்மா அம்மா அம்மா
வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வந்து நகை வச்சோம். அது என்னென்னா அந்த கை செயின், இன்னொரு ஒரு சரத்தோடு, ஒரு நார்மல் தோடு, ஒரு தாயத்து. இது வந்து மொத்தம் மூணு பவுன் சார். இது வந்து கையிலே போடலாம், எங்கள் அப்பா கையிலே. ஆனால் இப்போ வந்து ஒரு பவுன் கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
கையில தொங்கும் அப்படியே
இங்கே வந்து ரெண்டு விரல் தான் போகிற மாதிரி இருக்குது. நல்லா பாருங்க, ரெண்டு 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 பவுனு தான் இருக்குது இப்போ.
அதில் வந்து ஒட்டி வச்சிருக்காங்க.
ஒட்டி இந்தியன் இந்தியன்
இது அதே பேங்காப்பா? என்ன பேங்க் அது?
மெழுகு வச்சு ஒட்டியிருக்கா.
bank Pillaiyarpatti branch, அதே பிரான்ச்சு தான்.
நாங்கள் வந்து நேமத்தில் வசிக்கிறோம். எங்கள் வீட்டுக்கார் கொத்தனார் வேலை பார்க்குறாரு. நான் என் பேர் சின்னம்மாள், எங்கள் வீட்டுக்கார் பேர் நடராஜன். நடராஜங்கிற பேரில் தான் நகை வச்சது. அவர் திருப்பிக்கிட்டு வந்து என் கையில் கொடுத்தாரு. அங்கே எடை வைக்கல, நகையும் அவர் எடுத்து பார்க்கல. இந்தந்த பொருள் நாலு பொ நாலு பொருள் வச்சதில் நாலு பொருளும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க சொன்னாங்களாம். நாலு பொருளும் கரெக்டாக இருக்குன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாரு. வீட்டில் வந்து நான் க க செயின் எடுத்து கழுத்தில் போடும்போது செயின் ரெண்டு கட் பண்ணப்பட்டது, நீளம் கம்மியாகிருக்கு. அப்போ நான் எனக்கு நகையோட அளவு குறை குறைவாக இருக்குது, நகை எப்படி இப்படி ரெண்டானது, நான் கழுத்தில் போட்டிருந்து தானே உங்கள்கிட்ட கழட்டி கொடுத்தேன், இப்படி இருக்குதுன்னு கேட்டபோது நான் அங்கேயே பார்க்கலையே, நீ இன்னி போய் கேட்டாலும் அவங்க வந்து நீ வீட்டில் கொண்டு போய் நீங்கள் தான் வெட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க, இது வந்து எங்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் எடை வச்சு பார்த்தோம். அப்புறம் போய் எடை வச்சு பார்த்ததுலையும் எடையும் கம்மியாக இருந்துச்சு.
எவ்வளோ இருந்துச்சுமா?
நாலு பவுன் செயினில் அஞ்சு அஞ்சே கால் பவுன் அஞ்சே கிலோ அஞ்சு கிராம் எழுநூறு மில்லி கம்மியாக இருக்குது. அஞ்சு அஞ்சு கிராம் முந்நூறு மில்லி கம்மியாக இருக்குது.
நாலு பவுனில்
நாலு பவுனில் அஞ்சு கிராம் முந்நூறு மில்லி கம்மியாக இருக்குது.
எந்த பேங்க்கில் வச்சீங்க?
இந்தியன் பேங்கு பிள்ளையார்பட்டியில் இருக்கிற இந்தியன் பேங்க்கில் வச்சோம்.
எவ்வளோ நாள் ஆச்சுமா நகை வச்சு?
நகை வச்சு பத்தாவது மாதம் வச்சோம். போன வருஷம் பத்தாவது மாதம் வச்சோம் இருபத்தி மூணில். இப்போ இந்த மாதம் இந்த வருஷம் நாலாவது மாதம் திருப்பணும் அஞ்சா இருபதாந்தேதி.
இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கீங்களா?
புகார் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்துட்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி என் நகை நான் எல்லாருக்கும் தெரியும், நான் போட்டிருப்பேன் வீட்டில், எங்கேயாவது விசேஷத்துக்கு போயில போட்டிருப்பேன். அப்போ பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி என் நகை கட் கட்டாயிருக்கு, அளவும் குறைவாக இருக்குது, உங்கள் நகையெல்லாம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி எனக்கு பேங்கில் இப்படி பண்ணுவான்னு தெரியாது, இல்லாட்டி நான் அங்கேயே செக் பண்ணி பார்த்துருப்பேன், எனக்கு போய் கேட்குறதுக்கு எந்த அத்தாட்சியும் இல்லை அப்படின்னு நான் சொல்லிவிட்டு அந்த பிள்ளைகள அடுத்த ஆளுக்கிட்ட சொன்னேன். அந்த பக்கத்தில் எங்கள் ப பக்கத்து வீட்டு பொண்ணும் பார்க்க போய் நகையை போய் திருப்பலாம்னு போன போது அவங்கட்டு நகையும் பிரச்சனை இது கட்டாயிருக்குன்னு அங்கேயே பிரச்சனை.